Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வாழ்த்துதல்னாலே உங்களை வாழ்த்துகிறோம். பரலோகத்தின் தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையினாலே உங்களை வாழ்த்துகிறோம். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நாங்கள் வாழ்த்துகிறதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். எங்கள் வாயிலிருந்து எந்த எதிர்மறையான வார்த்தைகளோ சாபமான வார்த்தைகளோ கர்த்தர் அனுமதிக்கவும் மாட்டார். உங்களை ஆசீர்வதிக்க தான் வைத்திருக்கிறார். போகட்டும். இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது, எனக்கு நினைப்பூட்டி காண்பிக்கிறார். ஒரு குறி சொல்கிற ஆவியுடைய ஒரு பெண்மணி திடீரென்று என்னிடத்தில் வந்தார். உனக்கு நான் சில காரியங்களை சொல்ல வேண்டும் என்று சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு அதெல்லாம் வேண்டாமா, அந்த பழக்கம் இல்லை, நான் ஜெபிக்கிற மனுஷன், எனக்கு ஆண்டவர் சொல்றது வேணா, நான் உனக்கு சொல்லுகிறேன் என்று. அந்த பெண்மணிக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. கடும் கோபத்தினால் வாய்க்கு வந்தது போல எனக்கு எதிராக பேச ஆரம்பித்தார். நான் அமைதியா இருந்து ஜெபித்தேன். அதுக்குள்ள இருக்கிற குறி சொல்லுகிற ஆவியை விரட்டும் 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 என்று மாத்திரம் ஜெபித்தேன். அப்போ உள் மனசு, இவ்வளோ உனக்கு எதிராக பேசுகிறா, அவளை நீ கடிந்து கொண்டால் என்ன என்று ஒரு வார்த்தை தோணியது. வேண்டாம் ஆண்டவரே, ஒரு நாள் அவர் ரட்சிக்கப்பட்டாகணும், அந்த அவ ஊழியக்காரியா மாறியாகணும் என்கிற எண்ணத்தோடு தான் நான் ஆசீர்வதித்தேன், ஜெபித்தேன், கேன்சல் பண்ண நிர்மூலமாக்கினேன். சரி, வார்த்தைக்குள் வருகிறேனே, ஏன் தெரியல. அதனால இன்னைக்கு உங்களுக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, யாரையும் வார்த்தையால கர்ஸ் பண்ணாதீங்க. Don't curse any one. உங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கலாம், உங்க சொத்தை பிடிங்கிருக்கலாம், உங்க வாழ்க்கையை கெடுத்திருக்கலாம், உங்க குடியை கெடுத்திருக்கலாம், உங்க பிள்ளை வாழ்க்கையை நாசம் பண்ணி போட்டிருக்கலாம். அவெல்லாம் உருப்படவே கூடாது அப்படிலாம் தயவுசெய்து சொல்லாதீங்க. ஆண்டவரை நீங்க பார்த்துக்கோங்க, விட்டு கொடுத்துருங்க. என்ன பிரதர் இப்படிலாம் பேசுறீங்க, எல்லாம் மனசு வருமா, கடவுள் மாதிரிலாம் பேசுறீங்க, எங்களுக்கெல்லாம் அந்த மனசே இல்லை பிரதர் அப்படின்னு சொல்றீங்களா? அக்கா இதெல்லாம் உனக்கு தெரியுமா அண்ணா, கர்த்தர் அனுமதிக்கிறார், இதெல்லாம் நம்ம லைஃப்ல அனுமதிச்சு இதெல்லாம் தாண்டி வரணும்னு வைத்திருக்கிறார், தாண்டி வரணும். சரி, வார்த்தைக்குள் வருகிறேனே, ஏன் கர்த்தர் இதெல்லாம் பேசுகிறாருன்னு தெரியவில்லை, யாரோடு பேசுகிறார் தெரியவில்லை. கலங்காதீங்க, இன்றைக்கு ஒரு அற்புதம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. Right, let us turn. லேவியராகமம் இருபத்தி ஆறு பதிமூன்று. லேவியராகமம் இருபத்தி ஆறு பதிமூன்று. நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். நுகத்தடியை முறிப்பாராம், நிமிர்ந்து நடக்க பண்ணுவாராம். நானூத்தி முப்பது வருஷத்து முப்பது வருஷமாய் எகிப்தியர்கள் இஸ்ரவேலர்களை நுகத்தடியாய் கட்டி வைத்து நுகத்தை சுமந்து கொண்டிருந்தார்கள். எகிப்திலே இஸ்ரவேலர்கள் four hundred and thirty years. அந்த நுகத்தடியை கர்த்தர் உடைத்தார், விடுவித்தார், நிமிர பண்ணினார். உடைத்தார், விடுவித்தார், நிமிர பண்ணினார். இன்றைக்கு எந்த போராட்டத்துல உட்கார்ந்திருக்கீங்க? எத்தனை வருஷமா, எத்தனை காலமா? இந்த கோர்ட் கேஸ் ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கு பிரதர், இந்த போராட்டம் ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கு, இந்த பிரச்சனை ரொம்ப வருஷமா நடந்துட்டு கொண்டிருக்கிறது. இல்லை மகனே மகளே, தலைகளை கர்த்தர் மாற்றுவார். கலங்காதீங்க, உங்க கண்கள் அதிசயங்களை பார்க்கும், வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. உங்க நுகத்தை கர்த்தர் முறிக்கும்படிக்கு பேசுகிறார். எல்லா போராட்டங்களுக்கும் இன்றைக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் என் ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாராக. இயேசு நாமத்தில் பார்ப்பீர்கள், வானம் திறக்கப்படுகிறது, அற்புதத்தின் கரம் இறங்குகிறது. இன்னைக்கு ஒரு மிராக்கிள் நடந்தே தீரும். நாள் படுக்கும் பொழுது ஆண்டவருக்கு நன்றி சொல்லிட்டு படுப்பீங்க. Take this prophetic word. Amen, amen, amen. God bless.